அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நாம அகீதா பாடம் படிக்க போறோம். அகீதானா கொள்கைகள். அகீதானா கொள்கைகள்.
கொள்கைகள்.
ஈமானுடைய பாடங்கள்ல அல்லாஹுவை ஈமான் கொள்ளணும், நபிமார்களை ஈமான் கொள்ளணும், வேதங்களை ஈமான் கொள்ளணும். அந்த அடிப்படையில மலக்குமார்களை நாம என்ன செய்யணும்? ஈமான் கொள்ளணும். மலக்குமார்கள் ஒளியால் படைக்கப்பட்டவங்க. மலக்குமார்களை ஈமான் கொள்ளணும்னா முஃமின் ஆக முடியாது. இப்ப நாமெல்லாம் மண்ணால் படைக்கப்பட்டவங்க, ஷைத்தான் நெருப்பால் படைக்கப்பட்டான், வானவர்கள் ஒளியால் படைக்கப்பட்டிருக்காங்க.
ஒளியால்
அல்லாஹ்வுடைய படைப்பு படைப்புல ரொம்ப சிறப்பிற்கு உரியவங்க வானவர்கள். அவங்களத்தான் மலக்குகள் அப்படின்னு சொல்றோம். அவங்களத்தான் பாவங்கள்ல இருந்து அவங்க பரிசுத்தமானவங்க.
மலக்குகள்.
அவங்க பாவமே செய்ய மாட்டாங்க. இரவு பகலா அல்லாஹுவை வணங்கிக்கிட்டே இருப்பாங்க. அல்லாஹ் எந்த வேலையை சொன்னாலும் உடனே என்ன செய்வாங்க? அதை அதை நிறைவேற்றுவாங்க. கேள்வி கேட்க மாட்டாங்க. நாமெல்லாம் என்ன செய்வோம்? ஏன் ஹஸ்ரத் அதை செய்யணுமா, அதை செய்யாட்டி என்ன, இப்படி கேள்வி கேட்டுக்கிட்டு இருப்போம். ஆனா மலக்குகள் அல்லாஹ் இடுற கட்டளைய அப்படியே செய்வாங்க. ஒரு இம்மி அளவும் மாறு செய்ய மாட்டாங்க. மலாயிக்கத்து கிலாதுன் ஷிதாதுல்லா யஅசூன அல்லாஹ மா அமரஹும். அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டு அதை மட்டும் அவங்க செய்வாங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்யறான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். வானவர்கள் ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை, அவங்க ஒரு தனி படைப்பு. வானவர்களுக்கு பசி தாகமெல்லாம் வராது, அவங்களுக்கு பசிக்கவெல்லாம் செய்யாது. அவங்களுடைய உணவு அல்லாஹுவை வணங்கி வழிபடுறது, அல்லாஹ்வுடைய கட்டளையை செய்யறது. வானவர்களுக்கு எது உணவு? அல்லாஹ்வை வணங்குறதும் அல்லாஹ் என்ன கட்டளை இட்டு இருக்கிறானோ அதை செய்யறதும் தான் அவங்களுக்கு உணவு.
மறுக்கம்.
அல்லாஹ்வை வணங்குறதுல அவங்க சலிப்படையவே மாட்டாங்க. நாமெல்லாம் என்ன செஞ்சிருவோம்? சலிப்படைஞ்சிருவோம். ஒரு நேரம் சாப்பாடு சாப்பிட்டா ரெண்டாவது நேரம் இட்லி தான் வேணும்னு நினைப்போம். என்னம்மா நை மதியமும் சாப்பாடு நைட்டும் சாப்பாடு தானா, இட்லி தோசை வேற ஏதாவது கேட்கறோமா இல்லையா? ஆனா அது மாதிரிலாம் எதுலையுமே அவங்க என்ன செய்ய மாட்டாங்க. ஆஹ் லுகர் தொழுதுட்டேன்ல, மகரீப் தொழுதுறேன்ல டெய்லி, அப்புறம் என்ன அஞ்சு தொழுது லீவுனால, அதனால ஒரு வாரத்துக்கு லீவ் விட்டுறேன்னு நம்ம நினைப்போம். நாம அல்லாஹ்வை வணங்குறதுல மலக்குமார்கள் வானவர்கள் என்ன செய்ய மாட்டாங்க? சலிப்படைய மாட்டாங்க. வானவர்கள் சதாவும் அல்லாஹுவை வணங்குவாங்க. அல்லாஹ் அவங்களுக்கு பல உருவங்களை மாற்றிக்கக்கூடிய தன்மையை கொடுத்துருக்கிறான். சில நேரம் மனிதர்களா வருவாங்க, சில நேரம் தேவைக்கு தகுந்த மாதிரியான உருவங்கள்ல அவங்க வருவாங்க. பூமியில வானம் பூமியில இருக்கிற எல்லா பொறுப்புமே வானவர்களுக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கு. அவங்க நிறைய இருக்கிறாங்க. வானவர்களுடைய எண்ணிக்கையை அல்லாஹுவை தவிர வேற யாருக்குமே தெரியாது. மிகவும் பிரபல்யமான வானவர்கள் நான்கு பேர் இருக்கிறாங்க. ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம், மீகாயில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம்.
நீக்க.
ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய பணி அல்லாஹ்வுடைய சட்டத்தை, அல்லாஹ்வுடைய வேதத்தை நபிமார்களுக்கு கொண்டு வர்ற பணி. அவங்க தான் மலக்குகளுக்கெல்லாம் தலைவராக இருக்கிறாங்க. மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய எல்லா படைப்புக்கும் ரிசுக்கு கொடுக்கிறது, உணவு கொடுக்கிற பணியை செய்யறாங்க.
மழையை பொழிய வைக்கிறாங்க. மழை பெஞ்சிச்சா இல்லையா? இதெல்லாம் அவங்க பணிதான். அந்த மீகாயில் அலைஹிஸ்ஸலாத்தின் கீழ் நிறைய மலக்குகள் இருக்கிறாங்க. ஆஹ் இடி இடி இடிக்கிறதுக்கு ஒரு மலக்கு, காற்றடிக்கிறதுக்கு ஒரு மலக்கு, மின்னல் வெட்டுறதுக்கு ஒரு மலக்கு, குளங்கள்ல ஒரு மலக்கு, ஆறுகளுக்கு ஒரு மலக்கு, கடலுக்கு ஒரு மலக்குன்னு பல பொறுப்புகள் அவங்களுக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கு. இந்த எல்லா ஏற்பாட்டையும் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு ஏற்ப இவங்க என்ன செய்வாங்க? பணி செய்வாங்க. இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் கியாமத்து நாள்ல சூர் ஊதுற பணியை செய்யறாங்க. இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் உயிரினங்களுடைய உயிரை கைப்பற்றுற வேலையை செய்யறாங்க. முஸ்லீமான மனிதர்களை கைப்பற்றுறதுக்கு வேற வானவர்கள் இருக்கிறாங்க, காஃபிரான உயிரை கைப்பற்றுவதற்குன்னு தனி வானவர்கள் இருக்கிறாங்க. அந்த நான்கு வானவர்களை தவிர இன்னும் நிறைய வானவர்களை குர்ஆன் ஹதீஸ்ல சொல்லப்பட்டிருக்கு. சிலருடைய பணியை பற்றி பார்த்தோம்னா கிராமன் காத்திபீன் சூரத்துல் இன்ஃபிதார்ல சொல்லப்படும். யாரு கிராமன் காத்திபீன்? மனிதர்களினுடைய வலது பக்கமும் இடது பக்கமும் இருக்கக்கூடிய வானவர்கள் கிராமன் காத்திபீன். இவங்க நாலு பேரு, பகல்ல ரெண்டு பேரு, இரவுல ரெண்டு பேரு. நன்மையை எழுதுற ஒரு மலக்கு, தீமையை எழுதுறதுக்கு ஒருத்தர் பதிவு செய்யப்பட்டிருக்கிறாங்க. இப்ப வலது பக்கம் இருக்கிறவங்க நன்மையையும் தீ இடது பக்கம் இருக்கிறவங்க தீமைகளையும் பதிவு செய்யறாங்க. அதனால கொஞ்சம் உஷாரா இருக்கணும். ஸ்கூல்ல கேமரா வச்சிருக்கிறாங்க, என்ன செய்யறோம் நாம? ஏய் கேமரா வீடியோ எடுத்துட்டு இருக்கு அப்படின்னு கொஞ்சம் ஒளிஞ்சு போய் தான் என்ன செய்வோம், சேட்டை செய்வோம், அப்படித்தானே? பாரு, ஆஹ் முழு உலகத்துக்கும் வானவர்கள் அல்லாஹ் வச்சிருக்கிறான். உன் தோள்பட்டையின் மீது அல்லாஹ் வா மலக்குகின்ற கேமராவை வச்சிருக்கிறான். அதனால என்ன செய்யணும்? எங்கேயுமே பொய் பேசல யோசிக்கணும், கோல் பேசல யோசிக்கணும், திருடையில யோசிக்கணும், அல்லாஹ் பாதுகாக்கணும். அதனாலதான் இத்தகைல்லாஹ ஹைசுமா குன்த, எங்கிருந்தாலும் அல்லாஹுவை பயந்து கொள் அப்படின்னு நம்ம மதரசால சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அல்லாஹ் உங்களை எல்லாம் பாதுகாக்கட்டும். இப்ப கிராமன் காத்திபீன் அவங்க நன்மை தீமைகளை பதிவு செய்யறாங்க. ஆபத்து முசீபத்து அசம்பாவிதம் ஏற்பட்டா அதை அடியான பாதுகாக்கிறதுக்காக அல்லாஹ் ஹஃபலாங்கிற மலக்குகளை வச்சிருக்கிறான். சில நேரத்துல பார்ப்போம், ஜஸ்ட் மிஸ், ஒரு நொடி ஆபத்தாயிருக்கு, கீழே விழுந்திருப்பேன், வண்டி இடிச்சிருக்கும். இது அல்லாஹ் இது மாதிரி வானவர்கள் மூலமா அது மாதிரி என்ன செய்வான், நம்மளை காப்பாற்றுவான், பாதுகாப்பான். சில வானவர்கள் முழு உலகத்திலையும் சுத்திக்கிட்டே இருப்பாங்க. சில வானவர்கள் முழு உலகத்திலையும் சுத்துவாங்க. திக்ரு செய்யற சபை, அல்லாஹ் ரசூலை பற்றி பேசப்படுற சபை, எங்கெல்லாம் மார்க்க கல்வியை பற்றி குர்ஆனுடைய கல்விகளை படிக்கிறாங்களோ அந்த சபையிலெல்லாம் போய் கலந்துக்குவாங்க. இப்படி சபை நடந்துச்சு, இப்படி சபையில அப்துல் ரஹ்மான் வந்து உக்காந்தாரு, ஆதில் வந்து உட்கார்ந்திருந்தாரு, பாடங்களை படிச்சாரு, அகமது ஜாமியா மஸ்ஜிதுல யா அல்லாஹ் உன்னை பற்றிய பாடங்கள் படிக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறதெல்லாம் பதிவு செஞ்சு சாட்சி சொல்லுவாங்க நாளைக்கு மறுமேல். அல்லாஹ் நம்மள அதுல இருந்து அந்த சாட்சியின் மூலமா அவனுடைய வெற்றியை நமக்கு என்ன செய்யட்டும், தரட்டும். இப்படி இப்படி சில மலக்குகள் இருக்கிறாங்க. இன்னும் இறந்ததற்கு பின்பு கபருல கேள்வி கேட்கிற சில வானவர்கள் மலக்குகள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு பேரு தான் முன்கர் நக்கீர் அப்படின்னு பேர். சில வானவர்கள் சொர்க்கத்தை பாதுகாக்கிறாங்க, சொர்க்கத்து பொறுப்பாளர். சில வானவர்கள் நரகத்து பாதுகாவலர். அவங்களுடைய பேரும் நாம என்ன செஞ்சிருக்கிறோம்? படிச்சிருக்கிறோம். அதே மாதிரி சில வானவர்கள் அல்லாஹ்வுடைய அரிசை சுமக்கிற பொறுப்பு, அல்லாஹ்வுடைய அரிசை சுமக்கிற பொறுப்புல சில வானவர்கள். தினந்தோறும் எழுபதாயிரம் மலக்குகள் மலக்குகள் வழிபடக்கூடிய இடம் பைத்துல் மஅமூர் அப்படின்னு இருக்கு வானத்துல. அங்க எழுபதாயிரம் மலக்குகள் உள்ள போவாங்க. ஒரு தடவை போயிட்டாங்கன்னா அடுத்த தடவை அவங்களுக்கு போறதுக்கான வாய்ப்பு கிடைக்காது. அந்த அளவுக்கு வானவர்கள் இருக்கிறாங்க. அப்ப வானவர்களுடைய எண்ணிக்கை அல்லாஹுக்கு தான் தெரியும். சில வானவர்கள் அல்லாஹ் வணங்குறாங்க, சில வானவர்கள் தஸ்பீஹ் ஓதுறாங்க, சில வானவர்கள் ருக்குவுடைய நிலையில, சில வானவர்கள் சஜிதாவுடைய நிலையில இருந்துகிட்டே இருப்பாங்க. இப்ப இந்த வானவர்கள் எல்லாரையும் நம்புறது நம்மளுடைய மீது உள்ள கடமை. இந்த வானவர்கள் இருக்கிறாங்க, இவங்க இப்ப பணி செய்யறாங்கிற விஷயங்கள்லாம் ஏற்றுக்கொள்வது நம்புவதும் முஃமினுக்கான அடையாளம். மறுத்தா முஃமினாக முடியாது. இதை ஈமான் கொள்ளணுங்கிறது அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய கட்டளை. அதனால எமது ஈமான் பரிபூரணமாக வானவர்களை நம்பி வானவர்களினுடைய அந்த விஷயங்களை தெரிந்து கொண்டு அமல் செய்யறதுக்கு, ஈமானை அழகாக்குவதற்கு அல்லாஹ் அருள் புரியட்டும்.